முடிந்தால் பரபரப்பு மிக்க ஏதாவது ஒரு மருத்துவமனையில் நாற்பத்தி இரண்டு மணி நேரங்களுக்கு தாதியராக வேலை பாருங்கள் என சுகாதார அமைச்சர், துணை அமைச்சர், அமைச்சின் மூத்த அதிகாரிகளுக்கு செனட்டர் டாக்டர் ஆர் லிங்கேஸ்வரன் சவால் விடுத்துள்ளார். ஷிஃப்ட் முறையில் பணியாற்றும் தாதியர்களுக்கான குறைந்தபட்ச வேலை நேரத்தை வாரத்திற்கு நாற்பத்தி இரண்டு மணி நேரத்திலிருந்து முப்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு குறைக்கும் தனது பரிந்துரையை வலியுறுத்திய போது மேலவையில் நேற்று அவர் அச்சவாலை விடுத்தார்.
Saya merayu, saya menjemput Menteri Kesihatan, Timbalan Menteri Kesihatan, Ketua Setiausaha Kementerian Kesihatan Malaysia dan Ketua Pengarah Perkhidmatan Awam dan semua yang terlibat ya, dalam menghasilkan ceraian tersebut untuk bersama-sama saya bekerja satu shift malam di wad perubatan. Mana-mana hospital di Pulau Pinang. Satu shift malam saja. Selepas shift malam itu, kalau mereka masih bertenaga dan berselera, saya akan belanja semua. Makan di nasi kandar Line Clear.
களத்தில் இறங்கி பார்த்தால் தான் தாதியர்கள் சந்திக்கும் கஷ்டங்கள் புரியும் என்றார் அவர். அச்சவாலை ஏற்று இரவு நேர ஷிப்டை வெற்றிகரமாக முடித்து இன்னமும் தெம்போடு இருந்தால் உங்களுக்கு நான் நாசிக்கண்டார் வாங்கி தருகிறேன் என லிங்கேஷ் சொன்னார். தாதியர்களின் வேலை நேரத்தையும் பணிச்சூழலையும் காலை எட்டு மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரை வேலை செய்யும் அலுவலக பணியாளர்களுடன் ஒப்பிடக்கூடாது. வாரத்திற்கு நாற்பது மணி நேரத்திற்கும் அதிகமாக வேலை செய்யும் தாதியர்கள் நோயாளிகளை பராமரிப்பதில் தவறு செய்ய இரு மடங்கு அதிக வாய்ப்பிருப்பது பிரிட்டனில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் தெரிய வந்துள்ளது. நாற்பது மணி நேரத்திற்கு மேல் பணியாற்றும் தாதியர்கள் மத்தியில் ஊசி போடும்போது காயம் விளைவித்தல் மற்றும் தவறான மருந்து கொடுத்தல் போன்ற சம்பவங்கள் இருபத்தி எட்டு விழுக்காடு அதிகரித்துள்ளதாக இன்னொரு ஆய்வு கூறுகிறது. நீண்ட நேரம் கண் விழித்து பணியாற்றுவதால் தூங்கி விழுவது, தூக்க கலக்கத்தில் வாகனம் ஓட்டுவது, வேலையில் கவனமின்மை போன்ற பிரச்சனைகளுக்கும் ஆளாவது ஆய்வுகளில் கண்டறியப்பட்டுள்ளது. எனவே இது போன்ற முக்கிய கொள்கை முடிவுகளை எடுக்கும் முன் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மேற்கண்ட அம்சங்களை நன்கு சீர்தூக்கி பார்க்க வேண்டும். பொத்தாம் பொதுவாக முடிவெடுத்து சுற்றறிக்கைகளை அனுப்பக்கூடாது என அவர் கேட்டுக்கொண்டார். ஐந்தாண்டுகளுக்கு முன்னர் தைப்பூசத்திற்காக பினாங்கு இந்து அறப்பணி வாரியம் தங்க ரதத்தை கொள்முதல் செய்ததில் ஊழல் நிகழ்ந்ததாக எழுந்துள்ள புகார்களால் காரணமாகவே அம்மாநில முன்னாள் துணை முதல்வர் பேராசிரியர் டாக்டர் பி ராமசாமி விசாரிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. அந்த தங்க ரதம் சொக்க தங்கத்திலானது என கூறப்பட்டதில் உண்மை இல்லை என கூறி சில மாதங்களுக்கு முன்னரே மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான எம்ஏசிசிக்கு புகார் போயிருக்கிறது. அறப்பணி வாரியத்தில் முறைகேடுகள் நிகழ்ந்திருப்பதாகவும் புகார் பெறப்பட்டிருப்பதை எம்ஏசிசியின் நம்பத்தகுந்த வட்டாரம் ஒன்று கூறியதாக எஃப்எம்டி செய்தி வெளியிட்டுள்ளது. எம்ஏசிசி விசாரணைக்காக ராமசாமிக்கு வெளிநாடு செல்ல தடை விதிக்கப்பட்டதை அடுத்து இத்தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ஈராயிரத்து பத்து முதல் ஈராயிரத்து இருபத்து மூன்று வரை அவ்வாரியத்தின் தலைவராக இருந்தவர் டாக்டர் ராமசாமி. அவரது பதவிக்காலத்தில் அறப்பணி வாரியத்தின் நிர்வாக இயக்குநராக இருந்த எம் ராமச்சந்திரனும் விசாரிக்கப்படுகிறார். நிர்ணயிக்கப்பட்ட தரத்தில் இல்லாத பொருட்களால் உருவாக்கப்பட்ட தங்க ரதத்தை அதிக விலை கொடுத்து வாங்கிய கோணத்தில் விசாரணை நடைபெறுகிறது. இது பொது நலனை உட்படுத்திய விவகாரம் என்பதால் அவ்விருவரையும் விசாரிக்க எம் ஏ சி சி முடிவு செய்தது. இது போன்ற விசாரணைகளின் போது வெளிநாடு செல்ல தடை விதிக்கப்படுவது வழக்கமான நடைமுறையே என்றும் அவ்வட்டாரம் கூறியது. அறப்பணி வாரியம் கூறிக்கொண்டது போலவே தங்க ரதத்தில் தங்க அளவு இருக்கின்றதா என்பதை கண்டறிய ரசாயனத்துறையின் உதவியும் நாடப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இவ்வேளையில் அக்குற்றச்சாட்டுக்களை டாக்டர் ராமசாமி வணக்கம் மலேசியாவிடம் மறுத்துள்ளார். ஈராயிரத்து பத்தொன்பதில் வாங்கப்பட்ட அந்த தங்க ரதம் தங்க முலாம் பூசப்பட்டது, மாறாக சொக்க தங்கம் அல்ல என ராமசாமி தெளிவுபடுத்தினார். அதற்காக தரமற்ற பொருட்களால் ரதம் உருவானதாக கூறுவது தவறான கூற்றாகும். எட்டு லட்சம் ரிங்கிட் மதிப்பிலான அந்த தங்க ரத குத்தகை திறந்த டெண்டர் முறையில் கொடுக்கப்பட்டதையும் அவர் சுட்டிக்காட்டினார். அது பற்றி எம் ஏ சி சியிடம் நேற்று முழுமையான விளக்கம் அளித்ததாகவும் ராமசாமி கூறினார். அவ்விஷயத்தில் அனைத்தும் முறையாக பின்பற்றப்பட்டன. முறைகேடுகள் என்பதற்கே வாய்ப்பில்லை. தேசிய கணக்கு தணிக்கை அலுவலகமே அறப்பணி வாரியத்தின் கணக்குகளை சரிபார்த்து தணிக்கை செய்துள்ளது. இந்நிலையில் முழுமை பெறாத ஆவணங்கள் அடிப்படையில் எம் ஏ சி சி செயல்படுவதாக ராமசாமி மேலும் கூறினார். நாற்பத்தைந்து மில்லியன் ரிங்கிட்டுக்கும் மேல் ரொக்கப்பணம் வைத்திருந்த ஜான்ஸ் எனப்படும் சபா மாநில நீர்வளத்துறையின் முன்னாள் இயக்குநர் முகமது தாஹிர் முகமது தாலிப் மீதான சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் அவர் தற்காப்பு வாதம் புரிய உத்தரவிடப்பட்டுள்ளார். ஈராயிரத்து பதினாறாம் ஆண்டில் கொண்டு வரப்பட்ட அவர் மீதான குற்றச்சாட்டுகளில் முகாந்திரம் இருப்பதை அரசு தரப்பு நிரூபித்திருப்பதாக கொத்தா கினபாலு செஷன்ஸ் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. சபா இஸ்லாமிய கட்டடத்தில் உள்ள அவரது அலுவலகத்தில் இருபத்தி மூன்று புள்ளி ஆறு ஒன்பது மில்லியன் ரிங்கிட்டும், மனைவி பௌசியா பியூட்டுடன் வசித்து வந்த வீட்டில் எட்டு புள்ளி ஐந்து ஆறு மில்லியன் ரிங்கிட்டும், மஸ்டா காரில் ஒன்பது புள்ளி ஒன்று ஒன்பது ரிங்கிட்டும், மெர்சிடிஸ் காரில் நான்கு புள்ளி ஒன்று மூன்று மில்லியன் ரிங்கிட்டும் என கத்தை கத்தையாக பணம் சிக்கியுள்ளது. அதோடு அமெரிக்க டாலர், பவுண்ட் ஸ்டெர்லிங், யூரோ, சீனாவின் யுவான், சிங்கப்பூர் டாலர் உள்ளிட்ட பல்வேறு அந்நிய நாணயங்களும் பறிமுதல் செய்யப்பட்டதாக சாட்சியங்கள் வாயிலாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. நான்கு புள்ளி ஒன்று ஐந்து மில்லியன் ரிங்கிட் பணம் இருந்த அவரின் வங்கிக் கணக்கும் சீல் வைக்கப்பட்டுள்ளது. ஈராயிரத்து ஐந்து முதல் ஈராயிரத்து பதினாறு வரை மைய வசூலிப்பு முறையிலான லஞ்ச நடவடிக்கையில் அவர் ஈடுபட்டுள்ளார். அவரின் மனைவி ஃபௌசியாவோ தனது வங்கிக் கணக்கில் இரண்டு புள்ளி இரண்டு இரண்டு மில்லியன் ரிங்கிட் பணத்தை வைத்துள்ளார். அதோடு தொள்ளாயிரத்தி இருபத்தோரு நகைகள், தொன்னூற்று மூன்று ஆடம்பர கைப்பைகளுக்கும் அவர் சொந்தக்காரராக இருந்துள்ளார். வழக்கு விசாரணை நெடுகிலும் முன்வைக்கப்பட்ட இந்த ஆதாரங்கள் அடிப்படையில் முகமது தாயிர் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் நீதிமன்றம் திருப்தி கொள்வதாக நீதிபதி அபுபக்கர் மானாட் கூறினார்.
எனவே முகமது தாயிர், அவரின் மனைவி ஃபவுசியா மற்றும் அவர்களுக்கு உடந்தையாக இருந்த ஜான்ஸ் முன்னாள் துணை இயக்குனர் லிம் லாம் பெங் ஆகியோர் தற்காப்பு வாதம் புரிய வேண்டுமென நீதிபதி உத்தரவிட்டார். குற்றம் சாட்டப்பட்டவர்களின் தற்காப்பு வாதம் அடுத்த ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறு முதல் இருபத்தி எட்டு வரையும் பின்னர் ஏப்ரல் இருபத்தி எட்டு முதல் முப்பது வரையிலும் நடைபெறும். ஜோஹர் குளுவாங் ஃபெல்டா அயர் இதாமில் சொந்த மகனே கூர்மையான ஆயுதத்தால் தாயின் முதுகில் குத்தி கொலை செய்துள்ளான். நேற்று காலை பத்து நாற்பத்தைந்து மணியளவில் நிகழ்ந்த அச்சம்பவத்தால் அந்த ஃபெல்டா நில குடியேற்ற பகுதியே அதிர்ச்சியில் மூழ்கியுள்ளது. ஐம்பது வயதிலான மாது தனது வீட்டில் பேச்சு மூச்சின்றி விழுந்து கிடப்பதாக பொதுமக்கள் மூலமாக போலீசுக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து குளுவாங் இஞ்சே பெசார் ஹாஜா கால்சோ மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட அம்மாது காலை பதினோரு மணி வாக்கில் உயிரிழந்தார். இருபது வயது மதிக்கத்தக்க சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுவிட்ட நிலையில் அவனை விசாரணைக்கு தடுத்து வைக்க ஏதுவாக இன்று நீதிமன்ற ஆணை பெறப்பட உள்ளது. கைதான நபருக்கு பழைய குற்றப்பதிவுகள் ஏதுமில்லை. சம்பவத்தின் போது போதைப் பொருளும் உட்கொண்டிருக்கவில்லை. இந்நிலையில் கொலைக்கான காரணம் குறித்து தொடர்ந்து விசாரிக்கப்பட்டு வருவதாக குளுவாங் மாவட்ட போலீஸ் தலைவர் துணை ஆணையர் பஹ்ரின் முகமது நோ கூறினார். சம்பவ இடத்தில் தடயவியல் நிபுணர்கள் விசாரணை நடத்தும் புகைப்படங்கள் முன்னதாக வைரலாகியிருந்தன. ஜோஹர் பாரு லார்கின் பெர்டானாவில் தனது மாமாவுடன் சாலையை கடந்த சிறுமி கார் மோதி காயமடைந்தாள். நேற்றிரவு எட்டு மணி வாக்கில் அச்சம்பவம் நிகழ்ந்தது. தோள்பட்டையிலும் முகத்திலும் காயமடைந்த ஆறு வயது அச்சிறுமி சுல்தானா அமினா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டாள். சிறுமியை மோதிய கார் நிற்காமல் சென்றுவிட்டது. இந்நிலையில் அந்த காரோட்டியை போலீஸ் தேடி வருகிறது. பாதசாரி கவனக்குறைவாக சாலையை கடந்த கோணத்தில் விசாரணை நடைபெறுவதாக தென் ஜோஹர் பாரு போலீஸ் தலைவர் ஏசிபி ராப் ஸ்லாமட் கூறினார். சம்பவத்தை நேரில் பார்த்த சாட்சிகள் தென் ஜோஹர் பாரு மாவட்ட போக்குவரத்து போலீஸ் நிலையத்தை தொடர்பு கொண்டு உதவுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
Hai, salam sejahtera. Saya Sumati. Ni Encik Pachiapan, uh, pemilik uh, perniagaan uh, Tanishka Tailoring. Uh, kami mempunyai experience selama dua puluh tujuh tahun dalam bidang menjual pakaian dan menjahit pakaian. Ini semua pakaian tradisional orang India lah. Lepas kami mendengar pasal brief ini, uh, kami pergi ke Bank Rakyat dekat kawasan Masai. Uh, kami minta penerangan lah. Saya, lepas saya dengar, saya lebih confident.
So dia orang uh, beritahu dengan step by step. So dia orang ajar kita. Lepas tu saya submit borang. Uh, tak berapa Lama, bukan lama sangat. Uh, sepuluh hari uh, permohonan saya diluluskan. Uh, saya dapat pembiayaan daripada Bank Rakyat.
Profit rate dia sangat rendah. Untuk peniaga-peniaga kecil macam saya ni, uh, lebih sesuai, lebih senang uh, untuk apa memajukan I punya perniagaan. Saya perlukan brief ini.
Saya amat uh, menghargai dan uh, mengucapkan terima kasih kepada pegawai bank uh, dan juga uh, uh, terutamanya Y B Ramanan.
Bank Rakyat, bank pilihan anda.
Bank Rakyat, bank pilihan anda.
Necklace சங்கிலி திருட்டு தொடர்பில் Selangor Petaling Jaya Jalan Semangat P J S பதிமூன்றில் உள்ள சாலை சமிக்ஞை விளக்கு சந்திப்பில் நேற்று நான்கு பெண்கள் கைதாகினர். முப்பது முதல் நாற்பத்தோரு வயதிலான நால்வரும் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி காலை ஸ்ரீகம்பாங்கானில் அறுபத்தொன்பது வயது மூதாட்டியின் கழுத்திலிருந்து சங்கிலியை பறித்துச் சென்றவர்கள் என சந்தேகிக்கப்படுகிறது. அக்கும்பல் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாக செர்டாங் மாவட்ட போலீஸ் தலைவர் அன்பழகன் கூறினார். சம்பவத்தன்று காலை அம்மூதாட்டி தனது வீட்டுக்கு வெளியே இருந்தபோது போலி பதிவு எண் பட்டையுடன் கார் ஒன்று வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கிய அடையாளம் தெரியாத மூன்று பெண்கள் கடன் மற்றும் நிதியுதவி குறித்து மூதாட்டியிடம் பேச்சு கொடுத்தனர். பின்னர் அவரை காரில் ஏற்றிக்கொண்டு செர்டாங் பெர்டானா சவுத் சிட்டி பிளாசாவில் உள்ள தங்களது அலுவலகத்துக்கு அழைத்துச் சென்றனர். அங்கே காரிலிருந்து இறங்கும் போது மூதாட்டியின் கழுத்திலிருந்து சங்கிலியை பறித்துக் கொண்டு அக்கும்பல் தப்பியோடியது. அத்திருட்டு கும்பல் கைதான ஒரு நிமிட வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ளது.